ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to J J J B சமையல். நம்ம இன்றைக்கி ஒரு காரசாரமான டேஸ்டான நண்டு மசாலா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நண்டுண்டாலும் கேட்கவே வேண்டாம், நம்ம எல்லாத்தோட ஃபேவரெட்டு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நான் செட்டிநாடு ஸ்டைலில் Nandu gravy செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ டேஸ்ட்டுக்கு கேட்கவா வேணும்? வாங்க இந்த டேஸ்டான Nandu gravy எப்படி செய்யலான்னு இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ Nandu gravy செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ அளவு நண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது தோடெல்லாம் நல்லா நீக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த நண்டை வந்து நான் பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அது என்னென்ன பொருட்கள்னு இப்போ பார்த்துடலாம். நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற டேபிள் ஸ்பூன் அளவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி எடுத்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா எடுத்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கிறேன். தேங்காய் மட்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய சைஸ் டேபிள் ஸ்பூன் அளவில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். அதாவது நார்மல் டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஆறு டேபிள் ஸ்பூன் வருது. இப்போ நான் பெரிய டேபிள் ஸ்பூனாக எடுத்ததுனால மூணு டேபிள் ஸ்பூன் அளவுன்னு சொல்கிறேன். அதுக்காகத்தான் இந்த ஸ்பூனை உங்களுக்காக காட்டினேன். இதோட நம்ம சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்துக்கிறோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் கடாயில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றாம தாங்க வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி நான் கடாயை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுக்க வேண்டிய பொருட்களை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பொருட்களை எல்லாத்தையும் கருக விட்டுறாமல் லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்தாலே போதுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருட்களை ஒன்று ஒன்றையும் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் போட்டுக்கிறோங்க. கூடவே வந்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து விடுங்க. இந்த பொருட்களை எல்லாம் பொன்னிறமாக ஆன பிறகு லாஸ்ட்டாக நம்ம கசகசாவையும் சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். அப்படியே நம்ம தேங்காவையும் சேர்த்துடலாங்க. தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம இது ஆறின உடனே மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டோம். ஆனால் தாளிக்கிறதுக்கு என்னென்னு நம்ம பார்த்துடலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம நண்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இரநூறு கிராம் அளவு எடுத்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக நான் ரெண்டு எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. பச்சை மிளகா வந்து நாலு எடுத்து அதை நேராக கீறி எடுத்திருக்கேன். இதோட தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூளும் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டும் எடுத்துக்கிறேங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பு ஆன் பண்ணி நான் மண்சட்டி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி நான் மண்சட்டியில் தான் Nandu gravy செய்ய போகிறேன். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இதோட நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க.
இப்போ வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தோன்னே நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்கறதுனால நல்லா ஒரு கலர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் உள்ள மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் காரத்தை பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிறங்க. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துடலாங்க. நான் தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ இதோட நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற நண்டையும் சேர்த்துடலாங்க. நண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா பிரட்டி விடுங்க. அந்த மசாலாவோட நண்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிரட்டி விடுங்க. இப்போ இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் உப்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நான் சேர்த்துக்கிட்டேன். அதனால் உங்கள் டேஸ்ட்டை பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கிறங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அந்த மசாலாவோடைய அந்த நண்டு நல்லா வதங்கணுங்க. அதனால் நல்லா பிரட்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க மட்டும் மூடியை ஓப்பன் பண்ணி பண்ணி நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவோட நண்டு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டுங்க. இந்த நண்டோட மசாலா மிக்ஸ் பண்ணும்போது வாசனை சும்மா கம்ம கம்மன்னு இப்போவே சாப்பிடும் போல் ஆசையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, சமைச்சு தானே சாப்பிட முடியும். அதனால் இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா விழுதை இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு உப்பு போதுமானு இப்போ செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த மசாலா விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் தண்ணி வந்து இப்போ ஒரு கப் அளவு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது நான் கிரேவி டைப்பில் தான் செய்ய போகிறேன், குழம்பு டைப்பில் செய்ய போகிறது இல்லைங்க. அதனால் நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நண்டு நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி விடுங்க, அதனால எனக்கு இந்த தண்ணி போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இது நல்லா கொதிச்சு நண்டு வேகட்டுங்க. அதுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நண்டு நல்லா வெந்துருச்சுங்க. பார்க்கும்போது இந்த கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த கிரேவி நல்லா தள்ள தள்ளன்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட Nandu gravy ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா காரசாரமான செட்டிநாடு நண்டு மசாலா இப்போ ரெடிங்க. அப்புறம் என்னங்க, வாங்க இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது சப்பாத்தி ஒயிட் ரைஸோட சேர்த்து சாப்பிட செம்மையாக இருக்கும். இப்போ சுட சுட சாதத்தோடு போட்டு அந்த கிரேவியை பிசைஞ்சு சாப்பிடும்போது இருக்கே செமங்க. அவ்வளோ ஸ்பைஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. நீங்களும் அடுத்த தடவை நண்டு வாங்கினா கண்டிப்பாக இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின செட்டிநாடு கிரேவியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.